குட் மார்னிங், நான் டாக்டர் அர்ச்சுனா. அஹ், மற்றது வந்து இன்னொரு நியூஸ் ஒன்று போய் கொண்டிருக்கிறது வந்து நாளைக்கு என்ன கைது செய்ய கைது செய்ய போகிறார்களாம் என்று சொல்லி ஒரு இது ஒன்று போகிறது. இன்றைக்கு காலை எட்டு மணிக்கு வந்து நான் அஹ், ஒன்பது மணிக்கு வந்து சாவச்சேரி மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போனான். அஹ், என்ன எனக்கு வந்து எதிராக மூன்று வழக்குகள் போடப்பட்டிருந்த துண்டுகள் தந்தது. ஆனால் அங்கே பார்த்தபோது ஐந்து வழக்குகள் இருந்தது. அங்கே எனது நியாயத்தை அஹ், மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களுக்கு வந்து சொன்னேன். அதன் பிறகு எனக்கு மூன்று அஹ், வழக்குகளுக்கு வந்து அஹ், சரீரப்பிணை எழுபத்தையாயிரம் ரூபாய் அடிப்படையில் சரீரப்பிணை வழங்கப்பட்டது. அது தவிர இன்னும் ரெண்டு வழக்குகள், மொத்தமாக ஐந்து வழக்குகள் செய்யப்பட்டது. அதற்குரிய தவணை ஏழாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி போடப்பட்டுள்ளது. அது முப்பதாம் தேதி அல்ல, மாறி சொல்லிவிட்டேன், ஏழாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. அது தவிரவும் அஹ், நாளை அஹ், இந்த பிரச்சனை காரணமாக போடப்பட்ட வழக்குகள் காரணமாக நாளை போலீசாரில் வந்து வாக்குமூலம் சொல்ல கொடுக்குமாறியும், அது தவிர சாவகச்சேரி வைத்தியசாலையில் எம்எஸ் ஆக அஹ், வேலை செய்ய போய் அங்கே குழப்பக்கூடாது என்கிற கட்டளையும் எனக்கு மதிப்புக்குரிய நீதிபதியால் செய்யப்பட்டது. நான் அப்படி செய்யவும் இல்லை, பிழையான விஷயம் சொல்லப்பட்டுள்ளது. அதனால் அஹ், நான் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அப்படி அஹ், குழப்புவதாக இருந்தால் இப்படி மூன்று நாட்களில் நான் அஹ், அதாவது வந்து அஹ், என்ன சொல்கிறது, ஒருத்தரும் இல்லாத நேரம் நான் பார்த்திருக்க மாட்டேன். நான் எனக்கு வைத்தியர்களையும் சரியான அஹ், அஹ், விருப்பம் இருக்கிறது. அஹ், என்னை பற்றி பிழையான விஷயங்கள் சில ஊடகங்கள் வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அஹ், சில ஊடகங்கள் வந்து என்னுடைய முதலாவது இன்டர்வியூ என்னை ட்ராக் பண்ணியிருக்கிறார்கள். அதால் வந்து அந்த அது வந்து ஒரு பொய்யான வதந்தி. நாளை நாளைக்கு கைது செய்ய என்று சொன்னால் உடனே இன்றைக்கு கைது செய்திருப்பார்கள். அஹ், கைது செய்யப்பட்டு சரீரப்பிணையில் தான் விடுவிக்கப்பட்டேன். அஹ், மு- அதுக்குரிய தவணை ஏழாம் பாதம் ஏழாம் மாதம் முப்பத்தொராம் தேதி மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களால் தரப்பட்டுள்ளது. என்னை கைது செய்ய போகிறார்கள் நாளைக்கு என்கிற வதந்திகளை வந்து நீங்கள் நம்ப வேண்டாம். அவர்கள் திட்டமிட்டு பரப்புவதால் மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக அஹ், திட்டமிட்டு பரப்புகிறார்கள். அப்படியான இதுகளை அஹ், நம்ப வேண்டாம். மற்றது என்னுடைய அஹ், இது வந்து அதாவது கோர்ட் செலவுக்கு என்னிடம் காசு இருக்கவில்லை. அதனால் என்னுடைய காரை விற்று தான் அந்த கோர்ட்ஸ் இதை அஹ், பார்க்க போகிறேன். அது சம்பந்தமான போட்ட அஹ், நான் போட்ட போஸ்ட்டுக்கும் ஒன்று ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருக்கணும். அது நான் போட்டது காரணம் அஹ், என்னுடைய கோர்ட் கேஸ்களுக்கு பே பே பண்ணுறதுக்கு வந்து என்னிடம் உண்மையாகவே காசு இருக்கவில்லை. மூவாயிரத்து அஞ்சூறு ரூபா காசு தான் என்னுடைய பாக்கெட்டில் இருந்தது. அதுதான் உண்மை. அஹ், நீங்கள் பிஓசி மேனேஜர்கிட்டையும் அடித்து கேட்கலாம் என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருக்குண்டு. அல்லது என் எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூற்றஞ்சு வி என்னுடைய ஐடென்டி கார்டில் யாராவது மேனேஜர்கள் இருந்தால் கிரிப்பை எடுத்து பார்க்கலாம். எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா லோன் தான் இருக்கிறது. நான் போய் சொல்லவில்லை. ஆகவே அஹ், அஹ், இந்த வீடியோவை உங்களுக்கு நான் சொல்கிறது, பொதுமக்கள் வந்து அஹ், இப்படி நட அஹ், ஊடகங்கள் பரப்புகின்ற பிழையான வதந்திகள், நாளை கைது செய்யப்படுகிறார் போன்ற வதந்திகளை நம்ப வேண்டாம். நாங்கள்.